இந்தடா அது விடுறா டெய்லி நடக்கிறது தானே இதுக்கு போய் ரொம்ப ஃபீல் பண்ணுக்குறேன் உனக்கு நடந்தா தெரியும்டா எனக்கு நடந்தா நான் சந்தோஷமா இருப்பேன்டா ஆமாடா பொண்டாட்டிகளுக்கு இருக்கிற பெரிய பிரச்சனையே சந்தேக அதுவும் பொண்டாட்டிக்கு இருக்கிற ஞாபகம் மருத்தியா ஓவர் சோடா பண்ணும் போது சந்தோஷப்பட வேண்டியது தானே அதெல்லாம் உன்ன மாதிரி ஃப்ராடுக்கார பயலுக்கு எனக்கு அப்படியா இங்க பார் என் பிரச்சனை நான் சிம்பிளா சொல்றேன். உன்னோட டெய்லி ரூட்டீன் என்னடா? என்ன எழுந்திருவேன் பல் தேய்பா குளிப்பேன் சாப்பிடுவேன் ஆபீஸ் போயிடுவேன் இது எல்லாம் நான் ரெண்டு ரெண்டு வாட்டி பண்ணிட்டு இருக்கேன். என்னடா சொல்ற? ம். என்ன வேலியுமா? ஆமாடா. அச் சேவਣਾ. டேய் ம். ஒண்ணுலடா விடு. என்னடா? ஒண்ணுல எல்லா வேலையும் ரெண்டு ரெண்டு வாட்டி சொன்னியா நீ நீவே திடீர்னு வந்திருக்க நல்லா இருக்கியா அம்மா எப்படி இருக்காங்க சொல்லி மாமா பஸ் ஸ்டாண்ட் வரைக்கும் வர சொல்லி

கொஞ்சம் லைட்டா எப்படிதான் அந்த மனுஷன் கூட வாடா மாயாண்டி குடும்பத்தார் எப்போ வந்த இப்பதான் எப்படி கரெக்டா வந்த நான் தான் ஆல்ரெடி வந்திருக்கேனே இல்ல உங்க அக்கா மாதிரி மறதில்லைங்க வழி மாறி போயிருவே பார்த்தேன் மாம்ஸ் ஹம் ஃபேஸ் பிரைட்டாக இருக்கிறது பார்த்தா எங்க அக்கா உங்களுக்கு ரொம்ப ஹாப்பியாக வச்சிருக்கா போல இருக்க ஏமாப்பிள இதுக்கு முன்னாடி உன்ன கெட்டவாட்டி சொல்லி திட்டியிருக்கேன் மாஸ் மூட்டு காப்பி குடி சவா என்னாச்சு சாரிங்க யாரோன் பயந்துட்டேன் நீ யாரோன் பயப்படல நான் யாருனே மறந்துட்டேன் சும்மா என்னையே குறை சொல்லிட்டு நான் முன்னாடி மாதிரிலாம் இப்ப இல்ல இப்பலாம் ஓரளவுக்கு நல்லாவே ஞாபகம் வச்சிருக்கேன் அப்படியே ஆமா சரி நம்ம வெட்டிங் டேட் போன் சொல்லு 7 11 ஆ என்னோட பர்த்டே என்னக்கு சொல்லு சிக்ஸ் ஒன் நைன்டீன் நைன்டி செவன்